நண்பர்களே, மன்னிப்புனா என்ன நண்பர்களே? மன்னிப்புனா நமக்கு ஒருத்தன் தப்பு தவறு துரோகம் பண்ணவங்கள நம்ம மன்னிக்கிறதா மன்னிப்பு. பெரிய மனுஷ தன்மையாக நடந்துக்கோங்க நண்பர்களே. வாழ்கிறது கொஞ்ச நாள். இந்த உலகத்தில் யாருமே தப்பு பண்ணாதவங்க இல்லை, தவறு செய்யாதவங்க யாருமே இல்லை. அது நான் முதற்கொண்டு நானும் நல்லவன்னு சொல்லலை. ஏதாவது ஒரு தப்பு தவறு செஞ்சுருப்போம். தொடர்ந்து தப்பு தவறுகள் செஞ்சுட்டு வந்தால் தெய்வமே நம்மளை விட்டு போயிடும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பார்த்து கவனமாக இருங்க நண்பர்களே. தெரியாமல் செய்த தப்புக்கு மன்னிப்பு உண்டு. தெரிஞ்சு தெரிஞ்சு பண்ணுற தப்புக்கு மன்னிப்பு கிடையாது. நல்லா பார்த்துக்கோங்க. மன்னிப்பு கேட்கிறவன் மனிதன் என்றால் மன்னிக்கிறவன் மாமனிதன் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீ உங்களை யாராச்சும் சண்டை போட்டிருப்பாங்க, நீங்கள் யார்கிட்டயாச்சும் சண்டை போட்டிருப்பீங்க, யாரையாச்சும் அடிச்சிருப்பீங்க. அவங்கள்ட்ட நீங்களாக போய் மன்னிப்பு கேட்டுங்க. மன்னிப்பு கேட்கறதுனால தப்பு இல்லை. என் மேலே தான் தப்பு, தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோ, இனிமேல் அந்த தவறு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு யாரையும் பிடிக்கல அப்படின்னா அவங்களோட சண்டை போட்டு தான் விரோதி ஆகணும்னு இல்லை. உங்களோட எனக்கு பிடிக்கல, உங்களோட பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கல, என் கூட பேசாத அப்படின்னு அவங்க நம்பரை பிளாக் பண்ணி மட்டும் வச்சுட்டு போயிட்டே இருங்க. பொதுவாக அவங்களோட சண்டை போட்டு அடிக்கடி போட்டு தான் ஒருத்தட்ட பகையாகணும்னுலாம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் தப்பு செஞ்சுருப்போம். எல்லாரும் தப்பு தவறுகள் எல்லாரும் செஞ்சுருப்பாங்க. எல்லாரும் எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. மனிதனால் கொஞ்ச நாள் வாழலாம். போட்டி பொறாமை எதுவுமே இல்லாமல் அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்க உழைக்கிறோம். அவங்கவுங்க நல்லபடியாக அந்த பூமியில் அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்கிறாங்க. எல்லாத்துக்கும் வாழ வழிவிடுவோம், நம்மளும் வாழ்வோம். நன்றி.